வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம நம்ம vishal நடிப்பில் வெளிவந்துள்ள ரத்னம் திரைப்படத்துடைய ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த திரைப்படத்துடைய பிளாட் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம ஹீரோ ஹீரோயினை காப்பாத்துறாரு, இதுதான் வந்து பிளாட்டு. பொதுவாக தமிழ் சினிமா திரைப்படங்கள்ல ஹீரோயினுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும், நம்ம ஹீரோ வழக்கமா போய் காப்பாத்துவாரு. ஆனா எதனால காப்பாத்துவாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒண்ணு நம்ம ஹீரோ ஹீரோயினை லவ் பண்ணுவார். அப்படி ஒரு வேளை லவ் வரலன்னா சரிப்பா அந்த பொண்ணு பாவம் நாலு பேர் துரத்துறானுங்க காப்பாத்தலாமே அப்படின்னு சொல்லிட்டு போய் காப்பாத்துவாரு. அதனால அந்த பொண்ணுக்கு நம்ம ஹீரோ மேல லவ் வந்துரும். இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை திரைப்படங்கள் எடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த திரைப்படத்துல அந்த விஷயத்தை கொஞ்சம் வேற மாதிரி நான் காட்டுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. அது என்னன்னு சொல்லிட்டு நான் ஸ்பாயில் பண்ண விரும்பல. ஆனா நம்ம ஹரி சார் எப்படி இந்த மாதிரிலாம் யோசிச்சாரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு நிமிஷம் ஃபீல் ஆச்சுங்க. ஆக்சுவலா நிறைய திரைப்படங்கள்ல அந்த லவ் சீன் எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னா, நம்ம ஹீரோ ஒன்று லவ் பண்ணியிருப்பாரு, அதனால ஹீரோயினை காப்பாத்திருப்பாங்க, அப்படி ஒன்று லவ் செட் ஆகும். அப்படி இல்லைன்னா ஹீரோயினுக்கு ஹீரோ மேல லவ் வந்துடும், அப்படி ஒன்று லவ் செட் ஆகும். இப்படிதானே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஆனா இந்த படத்துல நம்ம ஹரி சார் பண்ணி வச்சிருக்காரு பாருங்க ஒரு விஷயம், சுத்தமா லவ் சீனே எந்த சீனுமே ஒர்க் அவுட் ஆகல. அது என்னதான் லவ் பண்ற மாதிரி காட்டினாலும் நம்மளால அதை சுத்தமா ஏத்துக்கவும் முடியல. அது என்ன மாதிரி சீன்னு என்னால புரிஞ்சிக்கவே முடியல. இது புதுசா இருக்குங்க, இது ரொம்ப புதுசா தாங்க இருக்கு. அதுக்காகலாம் இந்த படத்துல நிறைய புது விஷயங்கள் இருக்குன்னு நான் சொல்லிட மாட்டேன், ஃபுல் ரிவ்யூவும் கேளுங்க. அடுத்ததாக இந்த திரைப்படத்தினுடைய ஸ்கிரீன் பிளே. பொதுவாக வந்துட்டு நம்ம ஹரி சாருடைய திரைப்படங்கள்ல ஸ்கிரீன் பிளே எப்படி இருக்கும், ஏதோ மின்னல் வேகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் மூவ் ஆகி ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அது ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரிட்டேட்டை கொடுத்தாலும் அதுதான் நம்ம ஹரி சாருடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னே சொல்லலாம். இந்த திரைப்படத்துலையுமே வந்து அந்த மின்னல் வேகத்தில் அந்த ஸ்கிரீன் பிளேங்கிறது மூவ் ஆகிட்டே இருக்கு. திடீர்னு அவன் வந்து ஒரு பக்கம் கத்திட்டு இருப்பான், நம்ம ஹீரோ ஒரு பக்கம் நான் பழி வாங்குறேன்ட்டு ஓடிக்கிட்டு இருப்பான், வில்ல ஒரு பக்கம் உட்காந்து கத்திக்கிட்டு இருப்பான். இந்த மாதிரி தான் அந்த ஸ்கிரீன் பிளேங்கிறது மூவ் ஆச்சு, ரொம்ப வேகமாக தான் போச்சு. ஆனா இந்த மாதிரியான காட்சிகள் எல்லாம் ஹரி சாருக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸ் இருப்பாங்க, அவங்களால மட்டும்தான் பார்க்க முடியுமே தவிர இந்த ஜென்ரல் ஆடியன்ஸ் எல்லாம் கண்டிப்பா இந்த படத்தை சுத்தமா பார்க்க முடியாதுன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இந்த திரைப்படம் முழுக்கவே வந்துட்டு ஒரே கதையை அப்படியே நீட்டா கொண்டு போனாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அங்கங்க அங்கங்க வேற வேற கதைக்கு கனெக்ஷன் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு சீனை காட்டுறாங்க, அந்த சீன் எதுக்கு காட்டுறாங்கன்னு தெரியாம இருக்கும். அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா வேற ஒரு கதையை காட்டுவாங்க, அந்த கதை கூட இந்த கதை எப்படி லிங்க் ஆகுதுன்னு காட்டுவாங்க. திடீர்னு இன்னொரு கதை, அந்த கதை கூட எப்படி இதை லிங்க் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு படம் முடியிற வரைக்கும் இந்த மாதிரி லிங்க் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. ப்ரோ அப்ப நல்லா தானே ப்ரோ இருக்கும், ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா படம் சுவாரஸ்யமா தானே ப்ரோ போயிருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவங்க அடடா படத்துல எப்பேற்பட்ட ட்விஸ்ட் பாரு அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்குலாம் எந்த ஒரு டேர்னிங் பாயிண்ட்டுமே கிடையாது. சும்மா ஏதோ விஷயத்தை ஏதோ விஷயத்தை கூட கோர்த்து விட்டே போயிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல நீங்க என்னமோ பண்ணுங்கடா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் நமக்கு வந்துருச்சுங்க. அதுக்கப்புறமா நம்ம vishal அவர்களுடைய ஆக்டிங். நார்மலாவே நம்ம vishal அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆக்ஷன் படங்கள்ல நடிக்கிறதுல கை தேர்ந்தவர் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த தாமிரபரணி, பூஜை, அப்புறம் அந்த திமிரு, சண்டைக்கோழின்னு சொல்லிட்டு நிறைய ஆக்ஷன் படங்கள்ல நடிச்சு நல்ல ஒரு ஆக்ஷன் ஹீரோ அப்படிங்கிற பேர் தான் வாங்கி வச்சிருக்காரு நம்ம vishal. ஆனா என்னமோ ஏதோ தெரியல, என்ன மாயமோ சுத்தமா புரியல. இப்ப அவர் ஆக்ஷன் ஹீரோவா வந்து நின்னார்னா காமெடியா தான் தெரியறாரு தவிர சுத்தமா அவர் ஒரு ஹீரோடா நம்ம ஆள் வந்து அடிப்பாடுறாங்கிற ஒரு ஃபீலே வரமாட்டேங்குது. அதாவது அந்த ஃபீல் வந்தாலுமே கூட போதும்பா நீ வந்து நாலு பேர் அடிக்க போற அதுதானே போதும் போதும் இந்த சீன்ல பார்த்தாச்சு அடுத்த சீனுக்கு போய் தொலைங்க சீக்கிரம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு ஃபீல் ஆகுதே தவிர ச்சே நம்ம vishal sir என்ன அழகா அடிக்கிறார் பாரு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணவே தோண மாட்டேங்குது. அதுவும் இல்லாம அப்படி தோண வைக்கிற மாதிரி அந்த படத்துல ஃபைட் சீன்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஃபைட்டெல்லாம் நல்லா இருந்துச்சு. ஃபைட்டெல்லாம் நான் நல்லா இல்லைன்னு சொல்லவே இல்லை.
ஆனா ஃபைட் சீன் வைக்கிறதுக்கான அந்த ரீசன் இருக்கு இல்லையா, எதுக்காக சண்டை போடுறாங்க, அந்த ரீசனே சுத்தமா ஒட்டல. சும்மா வந்து பாத்தீங்கன்னா படம் பாட்டுக்கு மூவ் ஆயிட்டு இருக்கு. அந்த இடத்துல ஒரு ஃபைட் சீன் வேணும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம ஹீரோயினை போட்டு தள்ளுறதுக்காக ஒரு பத்து பேர் டாடா சுமோல வந்து இறங்குறாங்க. நம்ம ஹீரோ ஒரு ஃபைட் சீன். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் படம் மூவ் ஆகுது. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை போட்டு தள்ளுறதுக்காக ஒரு பத்து பேர் டாடா சுமோல வராங்க. மறுபடியும் இன்னொரு ஃபைட் சீன். இந்த மாதிரி தான் படம் ஃபுல்லா எங்கெங்கெல்லாம் இவங்களுக்கு ஃபைட் சீன் வேணும், இந்த இடத்துல ஃபைட் வச்சா நல்லா இருக்கும்னு எங்கெங்கெல்லாம் தோணி இருக்கோ அங்கங்கெல்லாம் நம்ம ஹீரோயினியை போட்டு தள்ளுறதுக்காக ஒரு பத்து பேர் வருவானுங்க. அவனுங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ போட்டு தள்ளுவார். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் சீனு. படம் ஃபுல்லாவுமே இந்த மாதிரி ஒரு ரீசனே இல்லாம தான் ஃபைட் சீனை வச்சுட்டு இருந்தாங்களே தவிர அந்த ஃபைட் சீனுக்கும் படத்துக்கும் சுத்தமாக ஒட்டவே இல்லைங்க. அடுத்ததாக நம்ம சமுத்திரக்கனி அவர்களுடைய அந்த ஒரு கதாபாத்திரம். பொதுவாக நம்ம ஹரிசாருடைய திரைப்படங்கள்லாம் எப்படி இருக்கும்னா, நம்ம ஹீரோ ஒருத்தர் இருப்பாரு, அவருக்கு அப்பா மாதிரி ஒரு பெரிய ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவா இருப்பாங்க. அதாவது அந்த ஊர்லேயே பெரிய தலைவர், அவர் சொன்னாதான் எல்லாருமே கேட்பாங்கிற மாதிரி ஒரு தலைவர் மாதிரி தான் இருப்பாரு. அவருடைய பையன் தான் ஹீரோ கதாபாத்திரமா இருக்கும். எல்லாருமே பெரிய ரவுடி பசங்களா, ஊருக்குள்ள என்ன பிரச்சனை நடந்தாலும் அவங்க தான் அப்படிங்கிற மாதிரியான நோக்கத்துல எப்படா எவனையாவது குத்தலாம் கொடையலான்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா சுத்திட்டு இருக்கிற மாதிரி தான் அந்த கதாபாத்திரங்களை டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த வேங்கை திரைப்படத்துல நம்ம ராஜ்கிரண் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு சூப்பரா காட்டியிருப்பாங்க. அதுக்கு ஈக்குவலான ஒரு ரோல் தான் வந்து இந்த படத்துல நம்ம சமுத்திரகனி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மாசான கெத்தான ஒரு ரோல். ஆனா நம்ம வேங்கையில பார்த்த ராஜ்கிரண் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோல் பிளே பண்ணிச்சா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த கதாபாத்திரத்துக்கு மாச கூட்டி கூட்டி காட்டிக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர அது நமக்கு ஃபீலே ஆக மாட்டேங்குது. இந்த கதாபாத்திரம் நினைச்சா என்ன வேணா பண்ணலாம், அவர் மேல ஒரு மரியாதை ஒரு பயம் அப்படிங்கிற விஷயமே நமக்கு வர மாட்டேங்குது. ஏதோ நம்ம சமுத்திரகனி சார் வந்து கத்திக்கிட்டு கிடக்கிறாரு, அவர் ஒரு ஓரமா கத்திட்டு போட்டும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் தாங்க நமக்கு இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச அந்த ரோலுக்கு வேற யாராவது நல்லா ஆப்டா போட்டிருக்கலாம்னு தோணுது. நம்ம சமுத்திரகனி அவர்கள் அந்த ரோலுக்கு செட் ஆகலன்னு தாங்க நான் நினைக்கிறேன். அடுத்ததாக நம்ம டிஎஸ்பி அவர்களுடைய மியூசிக், எப்பா என்னப்பா பண்ணி வச்சிருக்கிற மியூசிக்ல அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. ஏன்னா இந்த தெலுங்கு திரைப்படமான புஷ்பாலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா மியூசிக்கை போட்டு தாக்கி நேஷனல் அவார்ட்லாம் வாங்கினாரு நம்ம டிஎஸ்பி அவர்கள். ஆனா இந்த திரைப்படத்துல யாரா மியூசிக் அப்படின்னு தான் கேட்க தோணுச்சுங்க. புஷ்பாலெல்லாம் சூப்பரா மியூசிக் போட்டு அல்லு அர்ஜுனுக்கு ஒரு நேஷனல் அவார்டு, நம்ம டிஎஸ்பிக்கு ஒரு நேஷனல் அவார்டுன்னு வாங்கினாங்கல்ல. இந்த படத்துல செமையா ஒரு மியூசிக்கை போட்டிருந்தீங்கன்னா நம்ம விஷாலுக்கு ஒரு நேஷனல் அவார்டு, உங்களுக்கு ஒரு நேஷனல் அவார்டு, இன்னொரு தடவை நேஷனல் அவார்டு வாங்கியிருக்கலாம். நானே தான் வந்து பார்த்தீங்கன்னா புஷ்பா டூ டீசர்ல வந்து அந்த ஒரு பிஜிஎம் பார்த்துட்டு என்னமா போட்டிருக்காரா நம்ம டிஎஸ்பின்னு சொல்லிட்டு நானே தான் சொன்னேன். ஆனா இந்த ரத்னம் திரைப்படத்தை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் அதே டிஎஸ்பி மேல எனக்கு காண்டு தான் ஆகுது. ஏன்னா அங்கெல்லாம் நல்லா போடுறாரு, ஏன் இந்த லோ பட்ஜெட் படங்கள்னா ஒழுங்கா போட மாட்டீங்களா, ஹை பட்ஜெட் படங்கள்னா மட்டும்தான் நல்லா மியூசிக் போடுவீங்களா? ஸோ இந்த எல்லா விஷயங்களுமே இந்த திரைப்படத்துக்கு ஒரு மைனஸா தான் அமைஞ்சுது. சரி அதெல்லாம் விடுங்க ப்ரோ, இந்த திரைப்படம் ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கான ஒரு படமா, ஃபேமிலியோட போனா என்ஜாய் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. நம்ம ஹரி சாரோட திரைப்படங்கள் நீங்க பொதுவாக எடுத்துக்கிட்டாவே எல்லாமே வந்துட்டு ஃபேமிலியோட சேர்ந்து உட்காந்து என்ஜாய் பண்ற மாதிரியான திரைப்படங்களா தான் இருக்கும். ஆனா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஃபேமிலி ஆடியன்ஸா போய் என்ஜாய் பண்ணலாம்னு நினைச்சாலுமே கூட உங்க ஃபேமிலியில இருக்கிறவங்க பெரியவங்க வேணா என்ஜாய் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர நீங்க அவங்க கூட உட்கார்ந்து பார்த்து அந்த வைப்பை கூட உங்களால அனுபவிக்க முடியாதுங்க. நம்ம ஹரிசாருடைய திரைப்படமான யானை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி ஒரு படத்தை எடுத்திருந்தாரு. ஸோ அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சுன்னே சொல்லலாம். நம்ம அருண் vijay அவர்களை புது கெட்டப்ல பார்க்க முடிஞ்சுது. அவர் என்னதான் கத்தி கத்தி பேசினாலும் அது ஒரு மாதிரி நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு அந்த படம். அதுக்குன்னு அந்த படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான படம்னு நான் சொல்ல வரல. ஆனா ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கும்போது நம்ம ஃபேமிலியில சேர்ந்தவங்கள ரசிக்கிறாங்க அந்த சீனை அப்படிங்கிறப்போ நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட சேர்ந்து ரசிச்சு பார்க்க முடிஞ்சுது. ஆனா இந்த திரைப்படத்தை நீங்க ஃபேமிலி ஆடியன்ஸோட போனாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸோட போனாலும் சரி, முக்கியமா நீங்க ஒரு இளைஞனாக இருந்தீங்கன்னா, இப்ப நிறைய திரைப்படங்கள் பார்த்துட்டு வேற வேற டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு இளைஞனாக நீங்க இருந்தீங்கன்னா இந்த திரைப்படம் பார்க்கவே உங்களால முடியாதுங்க. ஆனா ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம ஹரிசாருடைய திரைப்படங்கள்ல அஞ்சு ஃபைட்டு அஞ்சு பாட்டுங்கிறது கரெக்டாக வச்சிருவாரு. எல்லா திரைப்படங்களையும் பொதுவாக அப்படிதான் யூஸ் பண்ணிருக்காரு. ஹீரோக்கு ஒரு இன்ட்ரோ சாங்கு, அப்புறம் ஹீரோயினை மீட் பண்ணக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு லவ் சாங்கு, அப்புறம் ஹீரோவோ ஹீரோயினையோ ஓகே சொன்னதுக்கப்புறம் அங்கே ஒரு குத்துப்பாட்டு, இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய திரைப்படங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பாட்டாவது வச்சிருவாரு. ஆனா இந்த திரைப்படத்துல ரெண்டே பாட்டு தான். நம்ம ஹீரோக்கு ஒரு இன்ட்ரோ, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹீரோயினையும் ஹீரோவையும் கனெக்ட் பண்றதுக்காக ஒரு பாட்டை ஒன்று போட்டிருக்காங்க. மற்றபடி இந்த படத்துல பாட்டே இல்லை. அது வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த ஒரு விஷயம் தான் இந்த படத்துல உருப்படியான விஷயம் நான் சொல்லுவேங்க. ஆக்சுவலா இந்த திரைப்படத்துல பாட்டு வைக்கிறதுக்கு ஒரு பிளேஸே கிடையாது. ஏன்னா லவ்வும் ஒர்க் அவுட் ஆகல. எங்க போய் நீங்க லவ் சாங் வைக்க போறீங்க, அல்லது ஆக்ஷன் சாங் தான் எங்க போய் வைக்க போறீங்க? அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக செட் ஆயிருக்க போறது இல்லை. ஏன்னா ஃபைட்டு வைக்கிறதுக்கு கூட இந்த படத்துல கரெக்டான இடம் கிடையாது. அப்படி ஃபைட்டு கரெக்டாக வச்சு அதுல ஒரு பாட்டை வச்சு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆக போறது இல்லை. ஸோ அதனால பாட்டு வைக்கவே வேணாம்னு முடிவெடுத்தது ரொம்ப ரொம்ப நல்ல முடிவுங்க. ஸோ இந்த திரைப்படம் யாராலையுமே பார்க்க முடியாதா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மேபி ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு லைட்டா ஒர்க் அவுட் ஆக சான்ஸ் இருக்கு. அதுவும் இந்த மாதிரி ஆறரை மணிக்கு சன் டிவில போடுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஃபேமிலி ஆடியன்ஸோட உட்காந்து பார்க்கறது வேணா ஓகேன்னு நான் சொல்லுவேன். தியேட்டர்ல போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற அளவுக்கு ஒர்த்தான படமா ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லைன்னு தாங்க நான் சொல்லுவேன். ஸோ ஃபைனலாக என்னதான் ப்ரோ சொல்ல வரீங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த படம் என்னதான் வந்துட்டு சூப்பராக வரும்னு நினைச்சு டிஃப்ரெண்டான கான்செப்ட்ல அவங்க எடுத்திருந்தாலுமே கூட ஸ்க்ரீன் பிளே ரொம்ப பழைய ஸ்க்ரீன் பிளேவாக தான் இருக்கு. ஸோ கதையுமே வந்து பார்த்தீங்கன்னா பழைய கதை தான், அங்கங்கே பட்டி டிங்கரிங் பண்ணி புது கதை மாதிரி கொண்டு போக ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அந்த விஷயங்கள் சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகலன்னு தான் சொல்லணும். அண்ட் படத்தில் சொல்லிக்கிற அளவுக்கு பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா goose bump moments, twist and டர்ன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் போனீங்கன்னா ஃப்ளாட்டாக ஒரு படம் ஓடும், நீங்கள் பார்த்துட்டு வரலாம். இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை எடுத்துருக்காங்க. ஸோ இந்த திரைப்படத்திற்கு என்னுடைய ரேட்டிங் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா six out of ten. So அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் கொடுக்க முடியும். நீங்கள் இந்த ரத்னம் திரைப்படத்தை பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருந்ததா இல்லை உங்களுடைய அனுபவத்தை மறக்காம ஷேர் பண்ணிட்டு போங்க நண்பர்களே. உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.